சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் யாருன்னா 3 10 குடையவர் சுக்கிரன். எந்த ஒரு விஷயம் உங்களை பிஸியாக வச்சிருக்கோ அந்த விஷயத்துக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஊரை விட்டு வெளியே இருக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அவர்களுக்கெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்கும்னா இந்த மாதம் வந்து ஸோ பெரும்பாலும் அது நேரடியான தொடர்பு, நேரடியாக மேனேஜருடைய சர்க்காருடைய நேரடி மேற்பார்வையில் நீங்கள் இருக்கணும். அது மாதிரி உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் யாருன்னா 3 10 குடையவர் சுக்கிரன். 3 10 குடையவர் சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றால் என்ன ஆகும்னா தொழில் அபிவிருத்தி அடையும். தொழில் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் அதிகமாகும். முக்கியமாக மீடியா துறையில் இருப்பவர்கள், பத்திரிகையாளர்கள், நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒளிப்பட கலைஞர்கள், கேமரா வெளிச்சம் எந்நேரமும் கேமரா வெளிச்சத்திலே இருக்கிறது, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த மாதம் அமையும். எப்போதும் ஊடக வெளிச்சம், இந்த ஊடக வெளிச்சத்திலே இருக்கிறது, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அந்த 3 10 கூடிய சுக்கிரன் உச்சமடைவதால் ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள், வெள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவையெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். 10 கூடியவன் சுக்கிரனாக இருப்பதால் கார் டிரைவிங், அதாவது இது இந்த டிராவல்ஸ் மாதிரி வச்சிருக்கிறவங்க, மகிழ்வுந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த ஜனவரி 29க்கு பிறகு இருக்கும். சார், எப்பயுமே ஒரு தொழிலில் பிஸியாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு தொழிலில் பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயம் உங்களை பிஸியாக வச்சுருக்கோ அந்த விஷயத்துக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஆமாம், அப்படியே என் பொண்டாட்டி கூட தான் காலையில் கேரட்னு இருக்க சொன்னால் இப்போ வரைக்கும் எனக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கா, அதுக்காக என்ன சார் நான் தொழிலை பற்றி பேசுகிறேன். பொதுவாகவே நம்மளை எல்லாருமே பிஸியாக வச்சுருப்பாங்க. ஆஃபீஸ் போனாலும் அது என்னமோ நமக்குன்னு ஒரு பிஞ்சு மூஞ்சி சார், நம்மளை பார்த்து தான் ஒரு 27 வேலை கொடுப்பாங்க, அது என்னமோ தெரில. ஆனால் இந்த சுக்கிர பகவானுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் தான். திருமண வைபவங்கள், மேரேஜ் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, இசை வாத்தியங்கள், பேண்டு, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச பேண்டு பெருசா, நம்ம ஊர் நாதஸ்வரம் பெருசா, யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரே கச்சேரி தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ஒரு வைபவங்களாக நிறைய இடத்துல புக்கிங்ஸ் வர்ற மாதிரி, நிறைய திருமண வைபவங்கள் கான்ட்ராக்ட் நடத்துகிறவங்களுக்கு, பிரைடல் மேக்கப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் இந்த 3 10 கூடிய மேலை நாடுகளில் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா மேலை நாடுகள் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையாக, ஊரை விட்டு வெளியே இருக்கிறவங்க, ஊரை விட்டு வெளியே இருக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அவர்களுக்கெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்கும்னா இந்த மாதம் வந்து ரொம்ப சந்தோஷமாக திரும்ப மீண்டும் இந்தியா வருவதற்கான ஒரு வாய்ப்புகளுடைய ஒரு மாதமாக, அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லோருடைய வாழ்க்கையுமே வந்து இந்த ஃபாரின்ல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு, நீங்கள் எங்கேயாவது அவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க வீட்டுக்கு இப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவர் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி இன்னார் வந்திருக்காரு அமெரிக்காலேருந்து, அமெரிக்காவுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னா ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்து ஒரு ஒரு பொருள் வருது. ஒருத்தர் குழம்பு கொண்டு வரார், ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருக்க ரசம் கொண்டு வரார், எங்கள் வீட்டில் இருந்தால் இருக்க புதினா சட்னி இருக்குன்னு கொண்டு வரார். சார் உணவையே பகிர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலைமையாச்சு சார். யாருமே அளவுக்கு மிஞ்சி யாரும் சாப்பிட்றது கிடையாது. அப்படி உலகம் வந்து வேற ட்ராக்ல போயிட்டு இருக்கு. நாகரீக உலகத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நாகரீக உலகத்திற்குள் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான மாதமாக இந்த மாதிரி ட்ரெண்ட் செட்டர்ஸ்னு பேர். ஒரு பாட்டையே வித்தியாசமாக யோசிக்கிறது. ஒரு சாதாரண பாட்டு, அந்த பாட்டை ஒரு ட்ரெண்டாக மாடர்ன் வைப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாடுறது. இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாகும் போது என்ன ஆகுனா இசையில் புதுமை, அதே மாதிரி பேச்சில் புதுமை, நகைச்சுவையில் புதுமை போன்றவையெல்லாம் ஏற்படும். எதையுமே ஒரு ஸ்டைலாக பண்ணுற ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த ஒரு வேஷம் கட்டுறது, கூத்துப்பட்டறை, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். பெரும்பாலும் காரு உங்களுடைய ஒர்க்குக்கான ரெகக்னேஷன் என்பது கிடைக்கும். 3 10 கூடியவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுன்னா நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்களோ அந்த வேலைக்கான ரெகக்னேஷன் என்பது உங்களுக்கு உடனே கிடைக்கும். அந்த வேலை எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கான ரெகக்னேஷன் என்பது உடனே கிடைக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன வேலைங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு வார்த்தை சொல்லுவார், யார், பில்கேட்ஸ் அவர்கள் சொல்லுவார், I am not an engineer, but என் கம்பெனியில் நிறைய இன்ஜினியர்ஸ் வேலை பார்க்குறாங்க. I am not an engineer, but என் கம்பெனியில் நிறைய இன்ஜினியர்ஸ் வேலை பார்க்குறாங்க. So we need to learn from them. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை இன்ஜினியர் தான் ஆகணும்னு யாரும் சொல்லலை, ஆனால் உங்களுக்கு ஒரு இன்ஜினியர்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பணி கொடுக்குற அளவுக்கு உங்களை கடவுள் வந்து நிறையா ப்ளஸ் பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பான ஒரு தொழிலை பார்க்குறீங்க. சம்பவம், தரமான சம்பவம் இந்த மாதம்தான் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கான நல்ல விஷயம். 3 கோடி ஒரு உச்சமாவதால் என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கூட பிறந்தவங்க அண்ணா தம்பி போன்றவர்களுடைய தம்பிடா அண்ணன்டா அப்படிங்கிற மாதிரி, தம்பிங்கடா அண்ணன்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அண்ணா ஏதாவது பிரச்சனை பண்ணுறாரு, உங்கள் கூட பிறந்த தம்பி ஏதாவது வந்து சொத்து விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை பண்ணுறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகும்.
பெரும்பாலும் இந்த ஃபாரின் போகிறதுக்கு ஒரு இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம். பத்துக்குடையவர் வந்து ஃபாரின் யோகங்கள் எல்லாம் உண்டு பண்ணி தருவார். ஃபாரின் போகிறதுக்கு என்னென்னலாம் ஒரு சந்தோஷமோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். ஸோ இது எல்லாம் உங்களுக்கான நல்ல பலன்கள். 3 10 கூடியவர் நல்லா இருக்கார், இதெல்லாம் சொன்னேன் அதெல்லாம் சொன்னேன் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இந்த சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் மறைந்து விடுகிறார். சுக்கிர பகவான் 8இலே மறைந்து உச்சமடைகிறார். இந்த 8ல் மறையிறது ஒரு ப்ராப்ளம். 3 10 கூடிய உச்சம் பெற்று 8இல் மறைகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சூரிய வெளிச்சம், அந்த சூரிய வெளிச்சத்தை ஒரு மரங்கள் எப்பொழுது தடுத்து விடுகிறதோ அதை போல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கான புகழ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னொருத்தரை மறைப்பதற்கான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ பெரும்பாலும் அது நேரடியான தொடர்பு, நேரடியாக மேனேஜருடைய சர்க்காருடைய நேரடி மேற்பார்வையில் நீங்கள் இருக்கணும். அதே மாதிரி மேனேஜருடைய நேரடி மேற்பார்வையில் நீங்கள் இருக்கணும். அந்த ஸோ அந்த 8ல் மறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து இந்த இன்ஃபெர்டிலிட்டி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது இந்த உயிரணு குறைபாடு, அதே மாதிரி வந்து இந்த பெண்களுக்கு கருமுட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் இந்த மாதம் நீங்கள் சுக்கிரனே உச்சம் பெற்றாலும் சரி, நீங்கள் வந்து இதில் ஈடுபடாமல் இருக்கிறது, IVF போன்ற விஷயங்களில், IUI போன்ற சிறப்பு சிகிச்சை, டெஸ்ட் டியூப் பேபி போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிரன் தான் வந்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை தரக்கூடியவர். அவர் வந்து 8ஆம் வீட்டில் இருப்பதால் ஸ்கின் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாமல் எதையாவது ஒன்று எடுத்து பண்ணிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தில் இந்த உலகம் எதற்காக உங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் இந்த மாதம் நிறைவேறும். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கம் என்பது உங்களுக்கு நிறைவேறும். ஆனால் நீங்களாக வந்து எதாவது ஒன்று புதுசாக ஒன்று பண்ணுறேன், மீடியாவில் ஒரு ட்ரெண்டு பண்ணுறேன், சேஞ்சு பண்ணுறேன், ஒரு வித்தியாசமான வீடியோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எக்கு தப்பாக போய் மாட்டிக்குவீங்க. 3 10 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நிறைய படங்கள் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தருவார். ஆனால் கடைசி நேரத்தில் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட மாட்டார், அது இப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் போன்ற தடைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அதனால் ஒரு பக்கம் சாமர்த்தியமாக இருக்கணும், ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் வர வரதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திறனுடையவராக இருக்கணும். இதெல்லாம் நடக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் கொடிகட்டி பறக்க போது வெற்றி கொடி கட்ட போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா, தமிழ்நாட்டில் விஷ்ணு மாயாவிற்கு இங்கே மட்டும்தான் கோயில் இருக்குது. விஷ்ணு மாயாவிற்கான பூஜைகளும் யாகங்களும் தொடர்ந்து நடக்கிறதில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.